Sadhguru, எல்லா கோவில் கோபுரத்து மேலேயும் கர்ப்பகிரகத்து மேலேயும் கலசம் வச்சிருக்காங்க. கலசத்துல நவதானியம் வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இந்த கலசம் எதுக்காக, அதில் நவதானியம் எதுக்காக வச்சிருக்காங்க?
எல்லா விதமான விக்கிரகத்துக்கு ஒரே மாதிரி கலசம் வச்சுக்க மாட்டாங்க. ஒரு ஒரு விதமான தன்மைக்கு ஒரு ஒரு விதமான கலசம் வைக்கிற ஒரு தன்மை இருக்குது. எதுக்கு இப்படி? ஆனால் அடிப்படையான கோயில் கல்லில் உருவாக்குனால இந்த கர்ப்ப கிரகத்துக்கு மேலே எது வருது, இதுக்கு நாம் விமானம்னு சொல்லுவோம். விமானம்னா பறக்கிற விமானம், இது பறக்காத விமானம். அதை கீழே உட்காந்தா நம்ம பறக்கிற மாதிரி பண்ணுது. கர்ப்பம்னு என்ன சொல்லுங்க? உயிர் உருவாக்குற ஒரு இடம். கர்ப்ப கிரகம்னா உயிர் சக்தி ரொம்ப தீவிரமாக நடக்கிற ஒரு தன்மை. உயிர் சக்தின்றது எல்லா இடத்துல ஒரே விதமாக செயல்படலை. இப்போ எல்லாமே உயிர் சக்தி தான். அதே உயிர் சக்தி இங்கே பார்வையாக செயல்படுது, அதே உயிர் சக்தி இங்கே பேச்சாக செயல்படுது, அதே உயிர் சக்தி இங்கே க ஒரு சத்தம் கேட்குற மாதிரி செயல்படுது. இப்படி பலவிதமான செயல் இருக்குது அதே உயிர் சக்தி. அதே விதமாக வெளிய சூழ்நிலையில் உயிர் சக்தி பலவிதமாக செயல்படுறதுக்காக நாம் ஒரு கர்ப்ப கிரகம் உருவாக்குறோம். எல்லா கர்ப்ப கிரகம் கிரகங்கள் ஒரே விதமாக உருவாக்கல, பல விதமான கர்ப்ப கிரகங்கள் குறிப்பிட்ட நோக்கத்தில் உருவாக்கின கர்ப்ப கிரகங்கள் இருக்குது. இந்த குறிப்பிட்ட கர்ப்ப கர்ப்ப கிரகத்துக்கு எந்த மாதிரி விமானம் இருக்கணும், எந்த மாதிரி கலசம் இருக்கணும்னு விதிமுறையை விஞ்ஞானபூர்ணமாக உருவாக்கப்பட்ட ஒரு தன்மை இருக்குது. இந்த விஞ்ஞான முறையை அனுசாரமாக இது செஞ்சிருந்தால் அதுக்கு ஒரு தன்மை இருக்குது. இப்போ முக்கியமாக கலசம், விமானத்து மேலே கலசம் என்னத்துக்குன்னா, கலசம்ன்றது எப்பவுமே நாம் ஒரு லோகத்தில் உருவாக்குன தன்மை. கீழே கர்ப்பகிரகம் கல்லில் இருந்தாலும் விமானம் சாமானியமாக கல்லில் கட்டலை என்னத்துக்குன்னா, கல்லில் விமானம் கட்டுறதுன்றது ஒரு சவால் தான். கல்லில் உருவாக்குற விமானங்கள் இருக்குது, ஆனால் சாமானியமாக நாம் இந்த செங்கல்ல சுண்ணாம்பு கலவி சேர்த்து உருவாக்குன விமானங்கள் இருக்கும். இது விக்கிரகத்துக்கு மேலே அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு இடம் இருக்கணுன்றதுக்காக இந்த விமானம் நாம் உருவாக்குனது. வெளியே ஏதோ அழகாக பண்ணிக்கிறோம், அது வேறு விஷயம். உள்ளே அந்த ஒரு சுரங்கத்து மாதிரி ஒரு இடம் இருக்கணும். அதுக்கு உச்சியில் லோகத்து ஒரு தன்மை இருக்கணும். அங்கே செங்கல் கல் வச்சா ஆகாது, ஒன்றும் மின்னல் இடி அதில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லோகம் வச்சா இன்னும் அதுக்கு வராதான், கட்டாயமாக வரும். ஆனால் இப்போது அந்த மின்னலில் ஏற்பட்ட அந்த ஒரு எலக்ட்ரிக் சார்ஜ் என்ன இருக்குது, அது கீழே போகணுன்னா அதுக்கு நாம் காப்பர் ஒயரே போட்டணும் பண்ணணும்னு தேவையில்லை. பில்டிங் ஈரமாக இருந்தாலே போயிடும். அப்போ எல்லாமே இந்த ஒயர் எல்லாமே போடல அவர், அது உருவாக்குனாங்க. அதுக்கு ஒன்று முக்கியமாக இன்னொரு தன்மை இருக்குது. நாம் சக்தி என்ன, இப்போது நவீன விஞ்ஞானத்தில் electric charge, electro magnetic charge இது மட்டும் தான் பேசிக்கிறாங்க. அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் அடிப்படையானது உயிருக்கு மூலமான சக்தி எல்லா இடத்துல செயல்படுது. இந்த உயிருக்கு மூலமான சக்தியில் இப்போ இந்த உடலில் எலக்ட்ரிசிட்டியும் இருக்குது, மேக்னட்டிசமும் இருக்குதுன்னு ஏதோ ப்ரூவ் பண்ண போகிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் அடிப்படையாக உயிர் சக்தி என்றது செயல்படுது. அது உலகம் முழுக்கமாக செயல்படுது, பிரபஞ்சம் முழுக்கமாக செயல்படுது. உயிருக்கு மூலமானது ஏதோ அது எல்லா இடத்துல செயல்படுது. அந்த சக்தி அந்த மேல் பகுதியில் உச்சியில் இருக்கணும், ரொம்ப அதிகமாக இருக்கணும். என்னத்துக்குன்னா, இல்லைன்னு இந்த விக்கிரகத்தில் உருவாக்கின உயிர் சக்தி அந்த மேலே அந்த உச்சியில் அந்த தன்மை இல்லைன்னா இது இந்த இயற்பு இப்படி நடந்துடும். விக்கிரகம் கொஞ்ச நாள்லேயே பலவீனமாக போய் பிரயோஜனம் இல்லாத நிலைக்கு வந்துடும். அதனால இந்த கலசம் வச்சு அங்கே ஒரு உயிர் சக்தி உருவாக்குனா இந்த விக்கிரகத்தில் இருக்கிற உயிர் சக்தி வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்காம ஒரு சூழ்நிலை அது உருவாக்கும். அதுக்குள்ளே நாம் பாதரசம் உபயோகப்படுத்துவோம், விபூதி உபயோகப்படுத்துகிறோம், பலவிதமான தன்மை உபயோகப்படுத்த முடியும், தானியங்கள் உபயோகப்படுத்த முடியும். தானியங்கள் உபோ உபயோகப்படுத்தினாங்கன்னா அது அப்பப்போ மாற்றணும், இல்லைன்னா மக்கி போயிடும். இந்த கும்பாபிஷேகம் எல்லாம் நட நடந்தப்போ சில கோயில்களில் மாற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாம் பாதரசம் உபயோகப்படுத்துகிறோம், உறுதி திருடப்படுத்த பாதரசம் உபயோகப்படுத்துகிறோம். இது ஒன்றும் மாற்ற தேவையில்லை, ஆயிரம் வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்க போகுது. முக்கியமாக என்னென்னா உயிரோட்டமாக இருக்கிற ஒரு பொருள் அதுக்குள்ளே இருக்கணும். சாமான்யமாக நவதானியங்கள் போட்டால் ஒரு உயிரோட்டமான சூழ்நிலை இருக்கும். அதில் உயிரோட்டமாக இல்லைன்னா அதை சாப்பிட்டா நமக்கு உயிர் நடக்குமா? அதில் உயிரோட்டமாக இருக்கிறதுனால தானே நமக்கு உயிர் நடக்குது. அதனால அது ஒரு ப்ரப்போர்ஷனில் மிக்ஸ் பண்ணி அதில் போடுற பழக்கம் இருக்குது. இப்படி பலவிதமாக செய்கிற விஞ்ஞானம் இருக்குது. நம்ம நாட்டில் நம்ம கலாச்சாரத்தில் விஞ்ஞானம்னு என்னென்னா உயிர் சக்தி எப்படி அதிகப்படுத்துறதுன்ற ஒரே நோக்கம். இப்போ நமக்கு நவீன விஞ்ஞானம்னு என்ன ஆயிடுச்சுன்னா உலகத்தில் இருக்கிற உயிர் எல்லாமே உபயோகப்படுத்துறது எப்படி அது ஒரே நோக்கமாயிடுச்சு. நம்ம உயிர் சக்தி உபயோக அதிகப்படுத்துறதுக்கு உயர்ந்த உயர்ந்த நிலை கொண்டு போகிறதுக்கு நோக்கம் இல்லை நமக்கு. இப்போ நம்ம உயிர் சக்தி உயர்ந்த நோக்கத்துக்கு கொண்டு போகிற நோக்கம் இருக்கணும் நமக்கு. நமக்கு அப்போ அது இல்லை. மித்த உயிர் எல்லாமே எப்படி உபயோகப்படுத்துறது எல்லா உயிர் உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரும் உபயோகப்படுத்துறது எப்படின்னு நமக்கு புரிஞ்சிடுச்சு. நமக்கு ஒரு யானையும் எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு தெரியும், கிருமி கூட எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் நம்ம உயிர் சக்தி எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு நமக்கு புரியல. என்னதுக்குன்னா அந்த கவனம் நமக்கு விஞ்ஞானத்தில் நோக்கம் மாற்றிட்டாங்க கொஞ்சம். நமக்கு உலகமெல்லாம் உபயோகப்படுத்துறதுன்னு எப்படின்னு தெரியும், இவனை எப்படி உயர்ந்த நிலை கொண்டு போகிறதுன்ற கவனம் நமக்கு இல்லாமல் போச்சு. இந்த கலாச்சாரத்தில் வெறும் அந்த நோக்கத்திலேயே வாழ்ந்ததுனால எல்லாமே உயிர் சக்தி எப்படி உயர்ந்த நிலை கொண்டு போகிறதுன்னு இருக்கிறதுனால இந்த மாதிரி தன்மை எல்லாமே கண்டுபிடிச்சாங்க.